ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வந்து அரசி 5 மெட்டல்ஸோட புது வரவான இன்றைக்கி நம்ம வந்து ஆங்லெட். இப்போ நம்ம நிறையா கஸ்டமர்ஸ் வந்து நம்ம வந்து ஆங்லெட் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம வந்து கால் கொலுசோட நம்ம வந்து புது டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை வந்து முதல் முறை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நீங்கள் வந்து ஐக்கான் பெல்லை நீங்கள் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நம்ம கடை சார்பாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்னென்னா ஆங்லெட் இப்போ நம்ம வந்து புது வகையான நம்ம வந்து கால் கொலுசு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்மகிட்ட எத்தனை மாடல்ஸ் இருக்குது, என்ன மாதிரி அளவில் இருக்குங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா இது முத்தோடு இருக்கும், சவுண்டும் வரும். பார்த்திங்கன்னா இது ஒரு எஸ் பேட்டர்னில் ஒரு புது மாடல். ஓகேங்களா? இதே மாதிரி பார்த்திங்கன்னா இதே எஸ்ஸில் வந்து இன்னொரு டைப்பில் நம்மகிட்ட இருக்குது. எல்லாத்துலேயுமே சலங்கை இருக்குங்க. இது ஒரு மாடல். எஸ்லேயே வந்து நம்மகிட்ட ரெண்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்டினில் பார்த்திங்கன்னா நடு சென்டரில் ஒரு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு மாடலில் இருக்கும். அதே இது பார்த்திங்கன்னா ஆர்டின்லேயே இன்னொரு டிசைன், இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. அடுத்தது இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னும் நம்மகிட்ட இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆர்டின் டைப்பில் இது ஒரு பேட்டர்ன். இப்போ கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 7 டிசைனில் இருக்குது. இது போக இந்த டிசைன்லேயும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்மகிட்ட எல்லா அளவுலையும் இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 9 இன்ச்சிலிருந்து 9, 9.5, 10, 10.5, 11, 12 வரைக்கும் இப்போ நம்மகிட்ட ரெடியில் ஸ்டாக்கில் இருக்குது. இது போக உங்களுக்கு கஸ்டமைஸில் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு அளவில் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம செஞ்சு கொடுப்போம். இதில் இப்போ நம்மகிட்ட எல்லா அளவுலையுமே இருக்குது. கஸ்டமைஸில் வந்து உங்களுக்கு பர்டிகுலராக வந்து பேபி அளவோ இல்லை வந்து உங்களுக்கு தேவையான அளவோ ஏதாவது ஒரு அளவு தேவைப்பட்டாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மெட்டியும் இருக்குது. மெட்டிக்கு நம்ம ஒரு 2 நாளில் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதை வச்சு நம்ம ஒரு தனி வீடியோவே போடலாம். 2 நாளுக்கு அப்புறம் வந்து போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பின்னாடி லாஸ்ட்டில் நான் வந்து ஒரு இமேஜாகவே நான் காட்டிடுறேன். அதில் வேணுங்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து கொரியர் பண்ணிடலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் வந்து நம்மகிட்ட கிடையாது. ஒன்லி வந்து ஆன்லைன் மட்டும்தான். Okay friends.